சிரம் தாழ்த்தி தொழுது கொள்வோம். தலைவா உம்மை வணங்க சிரம் தாழ்த்தி தொழுது கொள்வோம். கிறிஸ்துவே என் ராஜனே, கிறிஸ்துவே என் அரசனே, தலைவா உம்மை வணங்க சிரம் தாழ்த்தி தொழுது கொள்வோம். ராஜரீகம் செய்பவர் நம் கர்த்தர், ராஜாதி ராஜாவாக வர இருக்கிறார். வாசலண்டை நிற்கிறாரே, உன் வாழ்வை கர்த்தருக்கு ஒப்புக்கொடு. வாசலண்டை நிற்கிறாரே, உன் வாழ்வை கர்த்தருக்கு ஒப்புக்கொடு. தலைவா உம்மை வணங்க சிரம் தாழ்த்தி தொழுது கொள்வோம். விண்ணுலக தந்தையே உந்தன் நாமம் எப்போதும் பரிசுத்தப்படுவதாக, உம் ராஜ்யம் வருவதாக என்று காத்திருப்போம் உம் வருகைக்கு. உம் ராஜ்யம் வருவதாக என்று காத்திருப்போம் உம் வருகைக்கு. தலைவா உம்மை வணங்க சிரம் தாழ்த்தி தொழுது கொள்வோம். உம் சித்தம் பரத்திலே செய்வது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும் ராஜனே. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும் ராஜனே. தலைவா உம்மை வணங்க சிரம் தாழ்த்தி தொழுது கொள்வோம். கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்பட பண்ணாமல் தீமையினின்றெங்களை ரட்சித்துக் கொள்ளும். எங்களை சோதனைக்கு உட்பட பண்ணாமல் எங்களை தீமையின்று ரட்சித்துக் கொள்ளும். தலைவா உம்மை வணங்க சிரம் தாழ்த்தி தொழுது கொள்வோம். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமேன் ஆமேன். நீரே என் ராஜா, நித்திய ராஜ்யம் தருவீரே. ஆமேன் ஆமேன். நீரே என் ராஜா, நித்திய ராஜ்யம் தருவீரே.
தலைவா உம்மை வணங்க சிரம் தாழ்த்தி தொழுது கொள்வோம். கிறிஸ்துவே என் ராஜனே, கிறிஸ்துவே என் அரசனே, தலைவா உம்மை வணங்க சிரம் தாழ்த்தி தொழுது கொள்வோம்.